மகர ராசி போதுண்டா சாமி. இத்தனை வருட காலமாவே இடையூறுலையும் இன்னலையும் கடன், நோய், வறுமை, பயத்தையும் சந்திச்சவங்க யாருன்னா நீங்கள தான். படிச்ச பிள்ளைங்க யாருன்னு கேட்டா மகர ராசி பெண்கள் தாங்க. அற்புதமான ஒரு படிப்பு. நிறைய பெண்கள் பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாட்டுல பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணங்கள் உங்க ஜாதகத்துல இருக்கும். கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்க. தேவையில்லாத ஒரு நட்பு உங்களை வாழ்க்கையவே சின்ன பின்னமாக்கிடும். இது ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்துக்கு மட்டும்தான். மகர ராசி உள்ள ஆண்கள் கொஞ்சம் ஆடம்பரத்துல அதிகமா இருப்பீங்க. சுகபோகமான வாழ்க்கை வாழும் சொல்லக்கூடிய தன்னிகர் இல்லாம இருப்பீங்க. நீங்களும் கடனாளியா இருப்பீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த வருடம் சூப்பர் நேரம். உங்க பட்ட துன்பம் விலகி போச்சு. பாலகனுக்கு குரு பகவான் உதயம் ஆயிட்டாரு. நிறைய பேரு மதமுற்று மதம் மாறின ஒரு தொடர்புகளை ஏற்படுத்திக்குவீங்க. இது விதி. போதும். மகர ராசியில உள்ள ஆணும் பெண்ணும் பட்ட துன்பங்கள் விட்டு கொடுத்து வாழ்ந்தவங்க மட்டும்தான் நல்லபடியா வாழ முடியும். வணக்கம், நான் உங்க jodhidar karuppasamy. Bhakthi info tamil சேனலை பார்த்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு guru peyarchi பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் தரப்போறாருன்னு பார்க்கலாம். முதல்ல குருனா யாருன்னு கேட்கறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். குரு ஒரு பிரகஸ்பதி. குரு பகவான் வந்து ஒரு ஜாதகத்துல நல்ல உச்ச நிலையில இருக்காருன்னு சொன்னாவே தங்க நகை நீங்க வாங்கலாம், வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், மாலை மாளிகை கட்டலாம். ஏன்னா குரு பிரவேசம் தான், ஆனா அதை கிரக பிரவேசம் கேட்டு மக்கள் சொல்லுவாங்க. அப்ப குரு பலனா இருந்தாவே கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷமா இருந்து வாழ்க்கையை நல்லா மீ பிள்ளைங்களுடைய படிப்புக்கு எல்லாத்துக்கும் அந்த பணம்னு சொல்லக்கூடிய தேவை உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு ஜாதகத்துல பிரகாசமா இருந்தா அந்த காலத்துல உனக்கு புதையல் கிடைக்குன்னு சொல்லுவாங்க, இந்த காலத்துல லோன் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. பல லட்சங்கள் பல ஆயிரங்கள் நம்மளுடைய கடன் வந்து எப்படா அடையும், அந்த கடனை அடைக்க ஒரு கடன் வாங்கி அடைச்சா சரியாயிடும் சொல்லக்கூடிய பயம் இருக்கும் பாருங்க. அந்த டைம் உங்களுக்கு லோன் கிடைக்கக்கூடியது குரு பகவான். இருளை நீக்கி ஒளிய கொடுக்கிறது, கஷ்டத்தை நீக்கி நம்மளுக்கு லாபத்தை கொடுக்கிறது, நம்ம ஆசைகள் தேவைகள் என்ன ஏதுன்னு கேட்கறத பக்குவம் பண்ணி அது நம்மளுக்கு பிரகாசம் கட்டுப்போறோம். அப்பா நான் நல்லா இருக்கேன், இப்ப நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒரு தன்மை வந்துருச்சு, ஒரு சக்தி வந்துருச்சு, இந்த மாதிரி தேவைகளை பக்குவம் பண்ணக்கூடியவர் தான் குரு.
குரு பகவான் ஜாதகத்துல நல்லா இருந்தா சரியான பருவத்துல கல்யாணம் நடக்கும், குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கு குழந்தை குட்டி பிறக்கும். இன்னும் வாழ்க்கையில நம்ம தேவைகள் எல்லாமே குரு பகவான் தான் நம்ம எல்லாருக்குமே கொடுப்பாரு. ஆனா இந்த வருஷம் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலனைத்தான் கொடுக்கக்கூடிய தன்மை குரு பகவான் நம்ம ஜாதகத்துக்கு வந்திருக்காரு. அப்ப குரு பகவானை எப்படி வழிபடணும்னா, குருன்னு கேட்டாவே திருச்செந்தூர் முருகர், ஆறுபடை முருகனும் இருக்கு, திருச்செந்தூர் முருகனும் இருக்கு. இல்லைன்னா வடபழனி முருகரை ஏதாவது ஒரு நாள் சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, வேலைக்கிழமையில முருகரை நல்ல மனதார வேண்டி வடபழனி முருகரை சாயந்தரமா போனீங்கன்னா கோயில் வாசல்ல, கிழக்கு வாசல்ல முழு நெல்லிக்காய் வித்துக்கிட்டு இருப்பாங்க. அங்க ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்கி கையில வச்சுக்கிட்டு, முருகா எனக்கு இந்தந்த தேவைகள் இருக்கு, இந்தந்த ஆசைகள் இருக்கு, பிள்ளைங்க நோய் நொம்பலத்துல இருக்காங்க, என் கஷ்டம் போகணும்னு சொல்லி சாமியை பார்த்து பிரகாரம் சுத்தி வரக்குவங்களுக்கு யாருக்காவது ஒண்ணு கொடுங்க, உங்களுக்கு குருபலன் கிடைச்சிரும். நூத்துக்கு நூறு படிக்கிற குழந்தைங்க தான் இந்த வருஷம் பெரிய லெவலுக்கு வரப்போகுது. நல்ல வேலை வாய்ப்பும் அமையறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாருக்கும் பரிபூர்ணமா இருக்கு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் குரு பகவான் கேட்கறது முருக கடவுள் தான். டைம் கிடைச்சிச்சுன்னா வடபழனி கோயில போயிட்டு நல்லா சாமியை பாருங்க. குரு ஜாதகத்துல கெட்டு போனா தான் நோய் நொம்பலம் கடன்னு கொடுப்பாரு, கெட்டு போக கூடாது. சாமி இந்த வருஷம் எனக்கு guru peyarchi நல்ல பலனை கொடுன்னு சொல்லி முருகரை வேண்டுங்க. உங்க மனக்குறெல்லாம் போகும். என்ன ஆசை வேணா படுங்க, உங்க ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர், வந்தவரை வாழ வைக்கக்கூடியவர் வடபழனி ஆண்டவர். மகர ராசி. மகர ராசிக்கு ஆறாவது வீட்டுல மிதுன ராசியில தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி. போதுண்டர் சாமி, இத்தனை வருட காலமாவே இடையூறுகளையும் இன்னலையும் கடன், நோய், வறுமை, பயத்தையும் சந்திச்சவங்க யாருன்னா நீங்களத்தான் இருக்கும். பொதுவா இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய அட்வொகேட்ஸ் இருக்கலாம், டென்டல் டாக்டர்ஸ் இருக்கலாம், அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வேலைகள்லாம் இருக்கலாம். படிச்ச பிள்ளைங்க யாருன்னு கேட்டா மகர ராசி பெண்கள் தாங்க. அற்புதமான ஒரு படிப்பு, கணவனுக்கு பணிவிட பண்றதுக்கு ஆசை பாசம் உடையக்கூடிய தன்மை உடையவங்க நீங்க தான். பாசக்கார ஜாதகம். தனக்கு இப்படி ஒரு கணவனை அமையணும்னு சொல்லி தவம் கூட இருப்பீங்க நீங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் படிச்ச பிள்ளைங்களுக்கு படிச்சதுக்கு உண்டான வேலை கிடைக்காது. குடல் சம்பந்தப்பட்ட நோயும் வரலாம், மைண்டு டிப்ரெஷனும் ஆகலாம்.
நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாட்டுல பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணங்கள் உங்க ஜாதகத்துல இருக்கும். கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்க. ஏமாறுவீங்க. நிறைய பெண்கள் வந்து தப்பா நினைச்ச கூடாது. கணவன் இருந்தும் கணவனால பலன் இல்லாம, கணவன் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷங்கள் எதுவும் எதுவும் கிடைக்காதனால தேவையில்லாத ஒரு நட்பு உங்களை வாழ்க்கையவே சின்ன பின்னமாக்கிடும். இது ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்துக்கு மட்டும்தான், எல்லா ஜாதகத்துக்கும் கிடையாது. ஆனா ஆன்மீக தோரணையில அற்புதமான அமைப்புல இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை உச்ச நிலைமையில இருக்கும். மகர ராசியில உள்ள ஆண்களோ பெண்களோ உங்களுடைய குழந்தைகளுடைய திருமணம் கூட தடைபடும். உங்க பிள்ளைங்களுக்காகத்தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. மகர ராசி உள்ள ஆண்கள் கொஞ்சம் ஆடம்பரத்துல அதிகமா இருப்பீங்க. சுகபோகமான வாழ்க்கை வாழும் சொல்லக்கூடிய தன்னிகர் இல்லாம இருப்பீங்க. நீங்களும் கடனாளியா இருப்பீங்க. இது விதி. ஆனா மகர ராசி உள்ள பெண்களை கிட்ட மத்த ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணுங்க. சூப்பரா சமைப்பீங்க. குடும்பத்தோட இல்லறத்தோட சொந்த பந்தத்தோட அனுகிரகமா வாழணும்னு ஆசைப்படக்கூடிய தன்மை உங்களுக்கு தான் இருக்கு. ஆனா நீங்க நினைச்ச மாதிரி கணவன் அமையிறது கொஞ்சம் கஷ்டம். இருந்திருந்தாலும் கருத்து வேறுபாடுல இன்னலன் துன்பத்தையும் அடைஞ்சவங்க நீங்க. சட்ட சிக்கல்களையும் சந்திக்கணும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த வருடம் சூப்பர் நேரம். உங்க பட்ட துன்பம் விலகி போச்சு. பாலகனுக்கு குரு பகவான் உதயமாயிட்டாரு. நீங்க தொட்டது விளங்க போகுது. மாற்றம் ஏற்படக்கூடிய தருணம் மகர ராசிக்குத்தான். ஏதோ ஒரு ஆன்மீக தன்மையில ஒரு சித்தரையோ ஒரு மகானையோ சிவனையோ ஏதோ ஒரு தெய்வத்தை புடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை உச்ச நிலம் அடைஞ்சிரும். நிறைய பேரு மதமுற்று மதம் மாறி இருப்பீங்க. நிறைய பேரு மதமுற்று மதம் மாறின ஒரு தொடர்புகளை ஏற்படுத்திக்குவீங்க. இது விதி. கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்க ஜாதகத்துல இனிமே பொன்னும் பொருளையும் அள்ளி கொடுத்து உங்க பிள்ளைகளுக்கு சுபகாரியங்களை பண்ணி கொடுத்து கணவன் மனைவியோட அனுசரணையான ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை கொடுத்து இனிமே தான் நீங்க நல்லா இருக்க போறீங்க. தெளிவான அமைப்புல இருங்க, போதும். மகர ராசியில உள்ள ஆணும் பெண்ணும் பட்ட துன்பங்கள் துயரங்கள் விட்டு கொடுத்து வாழ்ந்தவங்க மட்டும்தான் நல்லபடியா வாழ முடியும். சகஜமான ஒரு அமைப்புல கணவன் மனைவிக்குள்ள சகஜ நிலைமையில இருந்தவங்க தான் நல்லா வாழ்ந்திருக்க முடியும். இல்லைன்னா பிரிவு தான் உங்க ஜாதகத்துல இருக்கும்.
சூப்பர் ஜாதகம் நீங்க. உத்தமி புதல்வி யாருன்னு கேட்டீங்கன்னா மகர ராசி பெண்கள் தாங்க. தப்பான விஷயங்களை உங்களை சொல்லுவாங்க, உங்களை தப்பாவே கூட சொல்லுவாங்க, ஊரும் நாடும் உங்களை தப்பா கூட சொல்லும். ஆனா நீங்க தப்பானவங்க கிடையாது. விதியுடைய விளையாட்டு. உங்க பிள்ளைங்களுக்காக நீங்க வாழக்கூடிய தருணம் உங்க ஜாதகத்துல உண்டு. கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சு அந்த பிள்ளைங்க தாயி தகப்ப மகர ராசியில உள்ள ஜாதகருக்கு இனிமே தான் அள்ளி கொடுக்க போறாங்க. மேன்மை அடையக்கூடிய ஒரு ஜாதகத்துல யாருன்னு கேட்டா மகர ராசியும் கூட. மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவான். வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு, சண்டைகள், தெய்வ அனுகிரகங்கள் உடைய ஜாதகம். மகர ராசியில உள்ள பெண்கள் ஜட்ஜ் ஆகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. நிறைய கிளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமே தாங்க உங்களுக்கு யோகம். மகர ராசி உள்ள ஆண்கள் கொஞ்சம் விரயம் பண்ணாதீங்க, இருக்கிறத வச்சு சிறப்போட வாழுங்க. கொஞ்சம் மகர ராசி உள்ள பெண்கள் கொஞ்சம் விரயம் பண்ணிருப்பீங்க, உன் குடும்பத்துக்காக நீங்க விரயம் பண்ணிருப்பீங்க, அடுத்தவனுக்காகலாம் விரயம் பண்ண மாட்டீங்க. அதனால மகர ராசி உள்ள பெண்களா இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையை தெளிவாகிறதுக்கு ஊக்குவீங்க. ஓகே ஓகே விடு, தெரிஞ்சு தெரியாம நடந்து போச்சு, நான் இருக்கேன்னு சொல்லி ஆறுதல் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஆறுதல் இல்லாம அவங்க வேற ஏதாவது ஒருத்தர் ஆறுதல் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வ கடாட்சியமான தெய்வ அனுகிரகம் உடையவங்க தான் நீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. வணக்கம், நான் உங்க jodhidar karuppasamy kgf. என்ன நீங்க பார்க்கணும்னா கூகுள் மேப்ல kgf karuppasamy கிட்ட லொகேட் போட்டீங்கன்னா என்னுடைய வீட்டு அட்ரஸ் இங்க வரும். நீங்க வரும்போது பதினஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, மூணே மூணு எலுமிச்சம்பழம் கொண்டு வாங்க. நீங்க ஏன் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, உங்க மனக்குறை, உங்க பிரச்சனை போக இந்த எலுமிச்சம்பழத்தை திருப்பி நான் பூஜை பண்ணி தரேன். கட்டாயமா நல்லா இருப்பீங்கய்யா. சிவாய நம.